நடராசன் பாதத்தை நாடு மனமே. சிந்தனை செய் மனமே நடராசன் பாதத்தை நாடு மனமே. சிந்தனை செய் மனமே நடராசன் பாதத்தை நாடு மனமே. ஆடிடும் செக்கு அரை சுற்று செல்லும் முன் ஆயிரம் ஆசையில் அலைபாயும் மனமே. ஆடிடும் செக்கு அரை சுற்று செல்லும் முன் ஆயிரம் ஆசையில் அலைபாயும் மனமே. ஆடிடும் கூத்தன் தில்லையில் இருக்க ஆசையை அடக்கி நடராசன் பாதத்தை நாடு மனமே. ஆடிடும் கூத்தன் தில்லையில் இருக்க ஆசையை அடக்கி நடராசன் பாதத்தை நாடு மனமே. தென்னவன் பாதம் சிந்தை நினையாது பின்னே வாழ்நாளை வீணாக போக்கிடும் மனமே. தென்னவன் பாதம் சிந்தை நினையாது பின்னே வாழ்நாளை வீணாக போக்கிடும் மனமே. ஆலமர் கடவுள் தியானத்தில் அமர்ந்து நடராசன் பாதத்தை நாடு மனமே. ஆலமர் கடவுள் தியானத்தில் அமர்ந்து நடராசன் பாதத்தை நாடு மனமே. மாறிவரும் குணங்கள் மனதினை தாக்க மாறாத துன்ப நரகத்தில் வீழ. மாறிவரும் குணங்கள் மனதினை தாக்க மாறாத துன்பத்தில் வீழ. நோயாக வந்த மனமே ஒருமையுள் ஆமை போல் ஐம்புலன் அடக்கி ஒருவனே இறை என்று நடராசன் பாதத்தை நாடு மனமே. ஒருமையுள் ஆமை போல் ஐம்புலன்களை அடக்கி ஒருவனே இறை என்று நடராசன் பாதத்தை நாடு மனமே. மும்மலம் முற்றி அகந்தையில் ஆடி தள்ளாத வயதில் தனிமையில் வாடிடும் மனமே. மும்மலம் முற்றி அகந்தையில் ஆடி தள்ளாத வயதில் தனிமையில் வாடிடும் மனமே. தென்னவன் பாதம் சிந்தையில் ஏற்றி நடராசன் பாதத்தை நாடு மனமே. தென்னவன் பாதம் சிந்தையில் ஏற்றி நடராசன் பாதத்தை நாடு மனமே. மெய்ப்பொருள் அன்றி பொய்ப்பொருள் தேடி மாயத்தில் நாளும் மூழ்கிடும் மனமே. மெய்ப்பொருள் அன்றி பொய்ப்பொருள் தேடி மாயத்தில் நாளும் மூழ்கிடும் மனமே. மாலொடு மலரவன் அடிமுடி காணா மாலொடு மலரவன் அடிமுடி காணா நடராசன் பாதத்தை நாடு மனமே. நடராசன் நாமம் ஆயிரம் இருக்க பயனில்லாத நாமத்தில் பயந்திடும் மனமே. நடராசன் நாமம் ஆயிரம் இருக்க பயனில்லா நாமத்தில் பயந்திடும் மனமே. நற்றமிழ் நாமம் நடராசன் நாமம் பற்று அறுத்திடும் பரமனின் நாமம். நற்றமிழ் நாமம் நடராசன் நாமம் பற்று அறுத்திடும் பரமனின் நாமம். பெற்ற தாயினும் சால பரிந்திடும் நாமம் வேதியர் ஞானியர் போற்றிடும் நாமம். பெற்ற தாயினும் சால பரிந்திடும் நாமம் வேதியர் ஞானியர் போற்றிடும் நாமம். அறுபத்து மூவர்க்கும் அருளிட்ட நாமம் திருவாத ஊரர் புகழ்ந்திட்ட நாமம். அறுபத்தி மூவர்க்கும் அருளிட்ட நாமம் திருவாத ஊரர் புகழ்ந்திட்ட நாமம்.
தீராத நோய்களை தீர்க்கும் நாமம், தீய குணங்களை போக்கிடும் நாமம். தீராத நோய்களை தீர்க்கும் நாமம், தீய குணங்களை போக்கிடும் நாமம். தில்லைவாழ் அந்தணரை காத்திடும் நாமம் சிவகாமி அம்மையின் நடராசன் நாமம். தில்லைவாழ் அந்தணர்களை காத்திடும் நாமம் சிவகாமி அம்மையின் நடராசன் நாமம். அண்டங்கள் அனைத்தும் ஒடுங்கிடும் நாமம், ஆக்கலும் அழித்தலும் நடத்திடும் நாமம். அண்டங்கள் அனைத்தும் ஒடுங்கிடும் நாமம், ஆக்கலும் அழித்தலும் நடத்திடும் நாமம். அடங்காத மனதை அடக்கிடும் நாமம், அன்பர்க்கு அருளிடும் ஆருயிர் நாமம். அடங்காத மனதை அடக்கிடும் நாமம், அன்பர்க்கு அருளிடும் ஆருயிர் நாமம். நடராசன் நாமத்தை நாளெல்லாம் சொல்வோம், அடங்கிய மனத்தோடு ஆசையை வெல்வோம். நடராசன் நாமத்தை நாளெல்லாம் சொல்வோம், அடங்கிய மனத்தோடு ஆசையை வெல்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கரசன்.